என்ன ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கியா? இன்னைக்கு வெளுத்து வாங்க போறா.
ஏன் ஏன் தலைய குனிய போட்டுட்டு நிக்கியா? நிமிந்துதான் நில்லாம். உன் திருமுகத்தை ஒரு முகமா பார்க்கட்டான். காட்டு, முழு நிமிந்து பாரு.
என்ன உமா?
என்ன உமாவா? ஆ?
அதுக்கும் டேபிளுக்கு அந்த பக்கம் போய் நிப்போம்.
ஏன் ஏன் அந்த பக்கம் போய் நிக்கிறிய? இந்த பக்கம் வாங்க.
இல்ல உமா, எதுவா இருந்தாலும் சொல்லு, என் காது கேக்கும். சொல்லு உமா.
ஆமா, நீயும் அவளும் கோடியில ஒருத்தியனா? அப்ப நான் என்ன தெரு கோடியில ஒருத்தியா? சொல்லு சொல்லு.
ஏன் உமா என்கிட்ட கோபப்படுறா? நானா உன்னை ஏதாவது சொன்னேன்? அவங்க தானே சொன்னாவ. நீ இப்ப அவிய கிட்ட தானே கேட்கணும். நீ சும்மா சும்மா என்கிட்ட கோபப்பட்டுட்டு இருக்கா?
வா முன்னாடி வச்சுதானே அவ சொன்னா. நீ ஒரு வார்த்தை கேட்டியா எடுத்தியா? சொல்லு சொல்லுன்னு சொன்னா சொல்லு.
ஏன் உமா வந்த இடத்துல எல்லாம் கோவப்பட்டுட்டு இருக்கா?
சரி, அதை விடு. அதை அவத்தானே சொன்னா, அதை விடு, விட்டு தள்ளு. ஆமா, அவளுக்கு என்ன பிடிக்குன்னு கேட்டோன்னு உனக்கு எப்படி தெரியும்? அவ சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் சாப்பிட போனானே. என்ன ரெண்டு பேரும் பேசியா வச்சிருந்திய?
உன் கூட தானே உன் இருந்தேன். இதுல நான் எங்க அவள்கிட்ட போய் பேசுறது? ம்.
அப்ப எப்படி அவளை மாதிரி நீயே யோசிக்கிய? ஆ? அவளுக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்?
உமா, நைட்டு நேரம் அவ சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட மாட்டான்னு நான் தப்பா சொல்லலாம்னு நினைச்சிட்டு தான் அதை சொன்னேன். ஆனா பாரு, கரெக்டா இருந்திருக்கு. இதுக்கு நான் என்ன பண்ண?
நீ ஒன்றும் பண்ணண்டாம். சரி, நான் நைட்டு என்ன சாப்பிடலான்னு நினச்சேன். எனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் சொல்லு.
எப்படி உமா எனக்கு தெரியும்?
அடுத்தவன் பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்கும், அவ என்ன சாப்பிட போறா, அவ மனசுக்குள்ள என்ன தோணுதுன்னு சிந்திக்க தெரிஞ்ச நீ கட்டின பொண்டாட்டி எனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லு.
என்ன உமா இந்த மாதிரி ட்விஸ்டட் கொஸ்டின் கேட்டா நான் என்னத்த சொல்லுதுக்கு? சொல்லு சொல்லுன்னு சொன்னா நான் சும்மா சொல்ல முடியுமா?
நீ சொல்லு. நான் இப்ப என்ன சாப்பிடலான்னு நினைச்சேன். நான் எனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு.
உமா, தேவையில்லாம பிரச்சனை பண்ண நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்காத. வா, நம்ம ஏதாவது சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்.
அவ சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவா, நான் ஏதாவது சாப்பிடணுமா? நீ பதில சொல்லு.
கோவத்தை வருத்தாத, சொல்லு.
ஐயோ கடவுளே, எப்படி வந்து சிக்கிரிக்கேன் பாரு. அவ சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணுமா நானும் சாப்பிடணுமான்னு கேட்பாளே. சரி, சிக்கன் ஃப்ரைட் ரைஸே சொல்லுவோம். கண்டுபிடிச்சிட்டே உமா, நீயும் ராத்திரி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடலான்னு தான் நினைச்சா?
அப்ப உனக்கு சுயமா யோசிக்க தெரியாது. அவ சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடறதால நானும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் சாப்பிடணும்னு நீ என் மேல கொண்டு ஒரு ஆசையை திணிக்கியா? ம்?
சும்மா சொன்னேன் உமா, உன்னை கோவப்படுத்தி பார்க்கலானே. நீ சப்பாத்தியும் கடலைக்கறியும் தானே சாப்பிடலான்னு நினைச்சா?
ஆ? அவ நான்வெஜ் சாப்பிடுவா, நான் வெஜ்ஜு சாப்பிடணுமா? ஏன் உனக்கு வாங்கி தர காசு இல்லையா? உன் மைனியாருக்குன்னா லிஸ்ட் லிஸ்டா போட்டு வாங்கி குடிக்கியா? கட்டின பொண்டாட்டி வாங்கி தர மாட்டா?
ஐயோ உமா, நான் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லவே இல்லை உமா. நீ எனக்கு என்ன வேணும்னு சொல்லி, நான் உடனே வாங்கி தர்றேன். ஆ?
அப்போ கீதாவுக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு தெரியும், நீ கரெக்டா சொல்லுவா. எனக்கு என்ன பிடிக்குன்னு கூட உனக்கு தெரியாது. நான் சொல்லணும், நீ வாங்கி தருவா. அப்படி ஒரு சாப்பாடு எனக்கு வேண்டாம். நீ பதில சொல்லு, சொல்லு.
என்ன உமா விளையாடிட்டே இருக்கா? பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு பாத்துக்க. சொல்லு சொல்லுன்னு சொன்னா என்னத்த சொல்லதுக்கு?
அவகிட்ட பேசும்போது சிரிச்சு சிரிச்சு பேசுனா, என்கிட்ட பேசும்போது ஒரு படியாலேயே குதிக்கியா? அப்போ உனக்கு என்கிட்ட பேசுறதுக்கு வருத்தமா இருக்கு, கடுப்பா இருக்கு, கவலையா இருக்கு, அப்படிதானே? ம்?
ஐயோ உமா, தயவு செய்து விட்டுரு. தெரியாம நான் ஒரு பதில சொல்லிட்டாங்க. சொன்னது தப்பு தான், தப்பு தான், தப்பு தான்.
நீ எந்த நேரமும் தப்பு பண்ணிக்கிட்டு தப்புதான் தப்புதான் தப்புதான்னு சொன்னா தப்பு சரியாயிருமா? ஆவுமா? பதில சொல்லு நீ.
உமா, ஒரு அளவுக்கு தான் பொறுத்துக்கிட்டு போவோம் பாத்துக்க. ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா. ஆ?
அவகிட்ட பேசும்போது சிரிச்சா, என்கிட்ட என்ன ஒருபடியா முறைக்கியா என்ன?
உமா, தேவையில்லாத பேசி பேசிட்டு இருக்காத.
என்னாச்சு? ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க?
இவளுக்கு என்னமோ ஆயிடுச்சு சின்ன பொண்ணு. இவளை முதல்ல இங்க இருந்து கூட்டிட்டு போ.
என்ன கூட்டிட்டு போ சொல்லிட்டு நீ எங்க போறா? ஃப்ரைட் ரைஸ்ல பங்கு தின்ன போறியோ?
உமா! செல்வா, எங்கெல்லாம் தேடுறது?
எங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, கூட்டிட்டு போங்க.
செல்வா வா, எதுனாலும் பிறகு பேசிக்கலாம். இங்க பாரு உமா, நீ சொல்லியதெல்லாம் கேட்டுட்டு பொறுமையா போறேன்னு சொல்லிட்டு ஓவரா குதிச்சுட்டு இருக்காதன்னா வாங்கி கட்டிடுவா பாத்துக்க.
எது, நான் வாங்கி கட்டிடுவேனா? நீ பண்ற தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு கடைசியில எனக்கு என்னத்த தெரியும் கைய விரிச்சா விட்டுருவேன்னு நினைக்கிறியா? நீ பதில சொல்லு.
எங்க நீங்க செல்வா அண்ணனை கூட்டிட்டு போங்க.
வா செல்வா, எதுனாலும் பிறகு பேசிக்கலாம், வா. வா செல்வா.
எங்க தப்பிச்சு ஓடவா பாக்கியானே?
உமா விடு உமா.
செல்வா வா, நீ அமைதியா.
என்னாச்சு உமா? என்னதான் ஆச்சு? ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கிறிய?
எல்லாம் அவனாலே அவளாலேயும் தான். சும்மா வர இடத்துல கூட நிம்மதியா இருக்க முடியல சின்ன பொண்ணு. டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா அவ, டார்ச்சரு.
சரி வா, சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் பேசுவோம் வா.
இப்ப தப்பிச்சிட்டான். எப்படியும் வண்டியில ஏறித்தானே ஆகணும். பதில கேட்காம விட மாட்டேன் இல்லையா?
வா உமா.
ராணியக்கா, பாத்தீங்களா என்ன பெரிய ஹோட்டலா இருக்குன்னு? நான் எல்லாம் இந்த தடவை தான் இப்படி வந்திருக்கேக்கா. இதுவரை நான் இப்படிப்பட்ட ஹோட்டலுக்கு போனதே கிடையாது பார்த்துக்கிடுங்க. நீங்க போயிருக்குதீங்களா? ஆமா லட்சுமி, நான் ஒரு தடவை என் பையன் வெளிநாட்டுல இருந்து வந்தான் தெரியுமா, அந்த நேரம் ஒரு டைம் கூட்டிட்டு போனோம். அதுவும் பெரிய ஹோட்டலு தான். கை கழுவ கூட எலும்பி போண்டான் லட்சுமி, பக்கத்திலேயே கொண்டு வந்துருவாவ பார்த்துக்க. அந்த வாஷ் பேஷனையாக்கா? இல்ல லட்சுமி, ஒரு பவுல்ல கொஞ்சம் தண்ணியை வச்சு பாதி எலுமிச்சம்பழமும் கொண்டு தருவாவ. அப்படியாக்கா? ஆமா லட்சுமி, நான் என் பையனை கூட முதல் தடவையா போயிருந்தேனா, அப்ப எனக்கு தெரியாதுல்ல இது கை கழுவியதுன்னு. சாப்பிட்டு முடிச்சோன்னு அதை கொண்டு வச்சாவ பார்த்துக்க. நான் என்னம்மா நினைச்சிட்டேன், நம்ம இனி சாப்பிட்டோம்ல வயிறு முட்டை, அதுக்கு ஜூஸ் போட்டு குடிக்கணுமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியில எலுமிச்சம்பழத்தை கலக்கிட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு குடிச்சிட்டேன் பார்த்துக்க. ஐயே அப்படியாக்கா? அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என் பையன் தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பி பாக்கியா நான் ஜூஸை குடிச்சுக்கிட்டு இருக்கேன். எம்மா அது ஜூஸ் இல்லம்மா, கை கழுவியதுனே. எனக்கு ஒரே சேம் ஆகி போச்சு. அப்புறம் என் பையன், சரிம்மா விடுங்க, இது ஃபர்ஸ்ட் டைம் தானே, இது வந்து உங்களுக்கு தெரியாது இல்லையாம்மா அப்படின்னு சொன்னான். அவன் சொன்ன வார்த்தை தான் ஆறுதலா இருந்து. அதுக்கப்புறம் பக்கத்து டேபிள்ல எல்லாம் பாக்குறேன், எல்லாரும் சாப்பிட்டுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தையும் கையில புழிஞ்சு ஊத்திட்டு கழுவியாவ பார்த்துக்க. ஆச்சரியமா இருந்து லட்சுமி. அப்ப இந்த கடையிலயும் அப்படிதான் தருவாங்களாக்கா? ஆமா அப்படின்னு தான் நினைச்சேன். நம்ம வாழ்க்கையில எல்லாம் இப்படிப்பட்ட ஹோட்டலுக்கு வருவோம்னு நினைச்சா பார்த்தோம். என்ன லட்சுமி, நான் சொல்றது கரெக்டு தானே? ஆமா ராணி அக்கா. இங்க வந்தோன்னு ஒரு சந்தோஷமா இருக்கு. இடம் எல்லாம் பார்க்க அழகா இருக்கு பாத்தீங்களாக்கா? ஆமாமா. ராணிக்கா. என்ன வசந்தி? ராணிக்கா, சின்ன பொண்ணையும் உமாவையும் பாத்தீங்களா? ரெண்டு பேரையும் காணவே இல்ல. சின்ன பொண்ணு வர்க்கீஸ கூட போனா, உமா செல்வா கூட போனா. ஏன் நீ உன் வீட்டுக்காரர் கூட போகலையா? ஐயே, இப்பதான் அவிய கூட போய் சாப்பிட்டாச்சு. அவிய ரெண்டரை பார்த்தா வர சொல்லுதிலக்கா. வர சொல்லணுமா? எங்க வசந்தி? எக்கா, இந்த ஹோட்டல்ல இன்னைக்கு ஏதோ ஒரு பார்ட்டி நடக்குது. அதுல நம்மளால என்ன முடியுமோ நம்மளோட திறமையை காட்டினா போதுமா, காட்டுறவங்களுக்கெல்லாம் வின் பண்ணவங்களுக்கு பிரைஸா. அப்படியா? என்ன போட்டியா? பாட தெரிஞ்சவங்க பாடலாம், ஆட தெரிஞ்சவங்க ஆடலாம். ஒரே ரணகளமா தான் இருக்கு. வாங்கக்கா. அப்படியா? சரி, பிள்ளைகள்ட்டையும் சொல்லிக்கிட்டு அது என்னன்னு போய் பாப்போமா. நீ முன்னாடி போன வாரேன். சரிக்கா வாங்க. இன்னைக்கு ஒரு ஆட்டமும் பாட்டமும் போட்டுற வேண்டியதான், பரிசை வின் பண்ணிட வேண்டியதான். லட்சுமி, ஏதோ போட்டி வச்சிருக்காங்களா, நம்மளும் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு போய் சேருவோமா? சரி ராணி அக்கா. பிள்ளைகள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு பிள்ளைகளையும் சேர்த்து விடுவோம்க்கா. சரி சரி வா. உமாவையும் செல்வாவையும் தேடலாம். வா வா தேடி பார்ப்போம். அப்படி இல்லைன்னா செல்வாய்க்கு ஒரு ஃபோன் அடிச்சா போதும், வருவான். சரிக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.